வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி அன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த திருப்பள்ளி எழுச்சி பதிவினை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே பூரணமாக ஒலிக்க வைத்து, அதாவது முழுவதுமாக ஒலிக்க வைத்து, சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் நாள், மார்கழி மாதத்திலே கடைசி நாள். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி 9வது பதிகம், 10வது பதிகம், இரண்டு பதிகங்களை வீடியோ பதிவாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று அனைவரது வாழ்விலும் தாங்கள் அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பதிகமானது 9. விண்ணகத்தே வாரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உண தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பியடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இதனுடைய விளக்கமானது, விண்ணில் வாழும் தேவர்களும் அணுகவும் முடியாத மேலான பொருளை உடையவனே, பொருளாய் உள்ளவனே, உன்னுடைய தொண்டினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, பரம்பரை அடியாராகிய எங்களுடைய கண்ணில் களிப்பை தருகின்ற தேன் போன்றவனே, கரும்பு போன்றவனே, அன்பு செய்கின்ற அடியார் அவரது எண்ணத்தில் இருப்பவனே, உலகம் அனைத்தும் உயிரானவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பதிகமானது 10. புவனியல் போய் பிறவாமையில் நாள் நாம் போகுகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் அலரவன் ஆசை படவும் இனின் அலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதேயம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய விளக்கமானது, திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, திருமாலாகிய அவன் பூமியில் சென்று பிறவாமையினால் யாம் வீணாகவே நாளை கழிக்கின்றோம். இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யும்படி அடிமை கொள்கின்ற இடமென்று பார்த்து விருப்பத்தை அடையவும் பிரமன் ஆசைப்படவும் அர்ச்சிக்கவும் உனது பரந்த உண்மையான திருவருட் சத்தியம் நீயுமாக பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே, அருமையான அமுதம் போன்றவனே, திருப்பள்ளி என்றும் எழுந்தருள்வாயாக. அதாவது இன்றுடன் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.